சார் வணக்கம். நாங்கள் தமிழ்நாடு காசநோய் பணியாளர் சங்கம். நாங்கள் வந்து மாநில சுகாதாரத்துறை செயலர் மற்றும் குழும இயக்குனர், மாநில காசநோய் அதிகாரி இவர்களோட எங்களுடைய கோரிக்கைகள் 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 2 மாதங்களாக தொடர் நிகழ்வுகள் இருந்துகிட்ருக்கோம். 2 வருடங்களாக அந்த கோரிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்துகிட்டு இருக்கோம். இதில் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்து இன்ன வரைக்கும் எங்களோட கோரிக்கைகள் நிறைவேறலை. எங்களோட அடிப்படை கோரிக்கைகளான பணி பாதுகாப்பு, எங்களுடைய பணி பாதுகாப்புங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள்லாம் தொகுப்பூதிய திட்ட பணியாளர்கள். 11 மாதத்திற்கு ஒரு நாள் நாங்கள் ஊஸ் பண்ணிட்டு திரும்ப எங்களை ரெனியூல் பண்ணுவாங்க. அந்த ரெனியூல் பண்ணுறங்கிறது எங்களை பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டாக எங்களோட கேஸ் ஃபைண்டிங், எங்களுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டம் பேஸாக எங்களை ரெனியூல் பண்ணுவாங்க. பட் அப்படி அந்த சிஸ்டம் வேண்டாம் எங்களுக்கு. எங்களை தொடர்ச்சியாக நாங்கள் தொகுப்பூதிய திட்டத்தில் இருக்கிறதுனால எங்களுக்கு அடுத்தடுத்து கான்டாக்ட் ஆட்டோ ரெனியூவல் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டிருக்கிறோம் இந்த நேரத்தில். இன்னொன்று, தொகுப்பூதிய திட்டத்திலேருந்து எங்களை எம்ஆர்பி மூலமாக, மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாக எங்களுக்கு, நாங்கள் எல்லாருமே பிஜி யூஜி கிராஜுவேட்டு, எங்களுக்கு +2 குவாலிஃபிகேஷனை பேசிக்காக வச்சு எம்ஆர்பியில் நீங்கள் வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸு தமிழக அரசு துறையில் நிறைய வேக்கன்ட் இருக்குது. அதனால் அதில் நீங்கள் எங்கள் பயிற்சி கொடுத்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கிறோம். இதை நாங்கள் சும்மா கேட்கல. உதாரணத்துக்கு அங்கன்வாடி பணியாளர்களாக இருந்த பணியாளர்களை வந்து கடந்த 2 வருஷத்துக்கு முன்னால் விஹெச்என் கிராம சுகாதார செவிலியர் பயிற்சி கொடுத்து 2 வருஷம் பயிற்சி கொடுத்து கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. அதை பேஸ் பண்ணி கேட்டோம். அப்போ மாநில சுகாதாரத்துறை செயலர் அவர்கள் எம்ஆர்பி மூலமாக உங்களை நாங்கள் அந்த ஹெச்ஐ கோர்ஸ் ட்ரைனிங்கு பண்ணுறோம்னு சொல்லி ஒரு மீட்டிங் மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது இன்ன வரைக்கும் எந்த நடைமுறைக்கு வரலங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். நாளை நடைபெறும் இந்த காலவரையற்ற காத்திருப்பு போராட்டத்தை தற்சமயம் நாங்கள் மாநில காசநோய் அதிகாரி கூடிய விரைவில் செய்து கொடுப்போம் என ஆணையை வெளியிட்டிருக்கிறதுனால தற்சமயம் அந்த போராட்டத்தை பணியாளர் நலன் கருதி ஒத்திவைக்கிறோம். நன்றி, வணக்கம்.